ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1603, 18/2/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஞான பலம் கொண்ட அரங்கனே, ஞானிகளை உலகமெங்கும் படைக்க வேண்டி தான தருமத்தை செய்து கொண்டு தண்டாயுதன் என் சக்தியாகவே அற்புதம் நிகழ்த்துகின்ற குருராஜனே, அரசனே அரங்கனே, உந்தனுக்கு அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரை ஆசி வழங்குவேன் சோபகிருது சால் திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் மாசி மாதம் 6ஆம் நாள் 18/2/2024 ஞாயிற்றுக்கிழமை தன்னிலே அரங்கனுக்கு சக்தியூட்டி தவபலமாய் ஆறுமுகன் துணை நிற்க அண்ணல் அரங்கன் இருப்பிடமான ஓங்கார குடில் நோக்கி அகிலத்தார் தொடர்ந்து வந்தால் போதும், வந்தவர்களுக்கெல்லாம் ஞான சித்தி வரமாக வடிவேலன் யான் தந்து சிந்தை தெளிவூட்டி இந்த கலியுகத்தில் செப்பிடுவேன். அவர்களெல்லாம் அச்சமர ஞானவான்களாக இந்த புவியில் ஞான ஆட்சி தருகின்ற ஞானிகளாகவும் மாற்றம் கண்டு பேருலகில் ஞான தலைமையும் ஞானிகளெல்லாம் வெளிப்பட இனிதே ஞான ஆட்சி தந்து உலக மாற்றம் புரிவர் நம்பகமுற அரங்கன் வழி வர ஞான பண்டிதன் என் அருளோடு இந்த மாற்றம் நிகழும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.